அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Mymaa Yummy's kitchen. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி முதல் நோன்பு, அதுக்கப்புறம் ரெண்டாவது நோன்பு வரைக்கும் பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் மூணாவது நாலாவது ரெண்டு நோம்புக்குள்ள ரெசிபி, சகர், அதுக்கப்புறம் இஃப்தாருக்கு நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிற வீடியோவை இன்றைக்கி வந்து சேர்த்தே போட்டுடலாம் அப்படின்னு தான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஏன்னா தனித்தனியாக போட்டோம் அப்படின்னா டைம் ஆயிருமே, அதனால தான். சரி, இப்போ இந்த ரெண்டு நோம்புக்கு நான் சகருக்கு இஃப்தாருக்கு என்னென்ன பண்ணேன் அப்படிங்கிறத இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரெண்டாவது நோம்பு வந்து முடிய போகுது. அதாவது புதன்கிழமை இன்றைக்கி எடுத்தேன். சாயங்காலம் இஃப்தார் முடிச்சுட்டு வியாழக்கிழமை சகருக்கு, அதாவது மூணாவது நோம்புக்கு வந்து மீன் வாங்கி இன்றைக்கி சகருக்கு சாப்பாடு செய்யலாம் அப்படின்னு தான் மீன் வந்து வந்துருந்துச்சு. அதுதான் இன்றைக்கி வந்து வாங்கிட்டு இருக்கேன். முதல் நோம்புக்கு வந்து ம மட்டன் சமைச்சிட்டேன். ரெண்டாவது நோம்புக்கு வந்து வெண்டைக்காய் போட்டு சாம்பார். மூணாவது நோம்புக்கு மீன் சமையல் பண்ணிடலாம் அப்படின்னு இன்றைக்கி ஒரே ஒரு மீன் தான் வாங்கியிருக்கேன். நிறையெல்லாம் வாங்கலை. ஏன்னா சகருக்கு அப்படிங்கிறதுனால நிறைய சாப்பிட முடியாது இல்லை. நார்மலாக இதுக்கு முன்னாடினா மதியம் நைட்டு சேர்த்து சாப்பிடுவோம். இது சகருக்கு மட்டும்தான் மீன் வந்து சாப்பிட முடியும். கறி அப்படின்னா கூட ரெண்டு நாள் வச்சுக்கலாம். அதனால் கொஞ்சமாக வாங்கினா போதும் அப்படின்னு ஒரே ஒரு மீன் தான் இன்றைக்கி வாங்கியிருக்கேன். சரி, இதை வந்து வெட்டி தந்துடுவாங்க. தந்ததுக்கப்புறம் நான் க்ளீன் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். அதுக்கப்புறம் ஒரு ஆறரை மணிக்கு எடுத்து வெளியே வச்சுட்டோம் அப்படின்னா நைட் சாப்பாடு செய்ய கரெக்டாக இருக்கும். மீன் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. நல்லா ஸ்லைஸ் மாதிரி கட் பண்ண சொன்னேன். அப்போ தான் கொஞ்சம் குழம்புக்கு போட்டுட்டு மீதி வந்து ஃப்ரை பண்ணிடலாம் அப்படின்னு இருக்கேன். இது வந்து கல் உப்பு மஞ்சள் போட்டு நல்லாவே க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இஃப்தாருக்கு என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்துடலாம். இன்றைக்கி நோம்பு திறக்கிறதுக்கு ரெண்டு ரெசிபி பண்ண போகிறேன். ஒன்று வந்து தேங்காய் பால் வச்சு புட்டிங் பண்ண போகிறேன். இன்னொன்று அதே தேங்காய் பால் வச்சு பாயாசம் பண்ண போகிறேன். இது வந்து அடுப்பு இல்லாத பாயாசம்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். அதுக்கு தேங்காய் பால் ரெண்டு பக்கமும் தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கேன். புட்டிங்க்கு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த பாயாசம் பண்ணுறதுக்கு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு தேங்காய் பால் பாதாம் பிசின் போட்டு பாயாசம் பண்ணிட போகிறேன். இதுக்கு ஃபஸ்ட்டு நான் சேர்க்குறது வந்து சப்ஜா சீடு வந்து ஊற வச்சுருந்தேன், அது இதில் சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சப்ஜா சீடு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் பாதாம் பிசின் ஊற வச்சுருந்தேன் இல்லையா, அது வந்து ஒரு கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது கூட வந்து தேவையான அளவுக்கு சீனி சேர்த்துக்கிறேன். கண்டென்ஸ் மில்க் இருந்துச்சுன்னா அது சேர்த்துக்கலாம், இன்னும் சூப்பராக இருக்கும். நான் வந்து வெறும் சீனி மட்டும் சேர்த்துருக்கேன். தேங்காய் பால் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் மீடியமாக எடுத்து சேர்த்துருக்கேன். வாசனை கொஞ்சமாக ஏலக்காய் தூள். அவ்வளோதான், பாயசம் ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஸோ நோம்பு திறக்க நேரம் குடித்தோம் அப்படின்னா ரொம்பவே நல்லது. உடம்பு வந்து நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். உடம்பு ஹீட்டை நல்லாவே குறைக்கும். ஏன்னா பாதாம் பிசின் சப்ஜா சீட்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஸோ நான் ஃபஸ்ட்டு பண்ண ப்ரிப்பரேஷன் ரெடி ஆயிடுச்சு. ரெண்டாவது புட்டிங் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். இதில் வந்து கடல் பாசி இருபது கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன் கரெக்டாக. இப்போ இந்த கடல் பாசிக்கு வந்து தண்ணி ஊற்றிட்டு நல்லா அடுப்பை வச்சு கரைச்சி எடுத்துக்கிறேன். தண்ணி வந்து ஒரு அரை கப் அளவுக்கு ஊற்றிருக்கேன். இப்போ வந்து அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கேன். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா சீனி சேர்த்துக்கிறேன். இதுக்கு வந்து ஒரு அரை கப் அளவுக்கு சீனி சேர்த்துருக்கேன். சீனி கொஞ்சம் நிறையா இருந்துச்சு அப்படின்னா தான் புட்டிங் வந்து நல்லாயிருக்கும். சீனி சேர்த்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு கிண்டிகிட்டே இருந்தோம் அப்படின்னா கடல் பாசி நல்லா கரைஞ்சிரும். சீனி பார்த்திங்கன்னா நல்லா கரைய ஆரம்பிச்சிடும். இந்தளவுக்கு நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா இன்னொரு பாத்திரத்தில் வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். கடல் பாசியை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துட்டேன். அதனால் எனக்கு கொஞ்சம் சீக்கிரமே கரைஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. முழுசாக போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் லேட் ஆகும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வடிகட்டி எடுத்ததுக்கப்புறமா தேங்காய் பழம் நல்லா ஒரு கப் அளவுக்கு கட்டியாக எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு அந்த சூடோடே பார்த்திங்கன்னா வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ஏன்னா அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா கட்டியாயிரும். அதனால் இதில் அப்படியே ஊற்றி வச்சுக்கிறேன். ஆறுனதுக்கப்புறம் கட் பண்ணி எடுக்க ஈஸியாக இருக்கும்.
இது முடித்த கையோட பள்ளியிலேருந்து நோம்பு கஞ்சி வந்துருச்சு. இன்றைக்கி வந்து கஞ்சி வாங்க வேண்டாம் அப்படின்னு தான் பார்த்தேன். ஆனால் அந்த வடை சமோசா சாப்பிடும்போது கொஞ்சம் கஞ்சி குடித்தோம் அப்படின்னா தான் வயிறு நிறைஞ்ச மாதிரி இருக்கும். அதனால் இன்றைக்கி வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் சரியாக ஒன் ஹவரில் புட்டிங்கும் செட் ஆயிடுச்சு. இதை வந்து நல்லா தேவையான அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்ல பெரிய பீஸை நான் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த புட்டிங்க்கு வந்து இருபது கிராம் அளவுக்கு கடல் பாசி சேர்த்துருந்ததுனால எனக்கு நல்ல திக்காகவே இருந்துச்சு. கொஞ்சம் கம்மியாகிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த அளவுக்கு பீஸ் போடுறதுக்கு வராது, உடஞ்சி போயிருக்கும். இப்போ புட்டிங் கட் பண்ணது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு வேறு என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் நோம்பு திறக்க எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி நோம்பு திறக்க என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். நேற்று வந்து மஷ்ரூம் வச்சு ஸ்ப்ரிங் ரோல் வந்து வீட்டில் பண்ணது ஆறு பீஸ் வந்து ஃப்ரை பண்ணியிருந்தேன். இன்றைக்கி மீதி இருந்ததையும் எடுத்து ஃப்ரை பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் சமோசா வடை எல்லாமே வெளியே வாங்கிட்டு வந்திருந்தாங்க, அதை எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த நோம்பு கஞ்சி இருக்குது. அதுக்கப்புறம் தேங்காய் பால், சப்ஜா சீடு, அதுக்கப்புறம் பாதாம் பிசின் எல்லாம் போட்டு ஒரு பாயசம் ரெடி பண்ணேன் இல்லையா, அது வந்து கொஞ்சம் நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எடுத்து வச்சுருக்கேன். குடிக்கும் போது சில்லுன்னு இருக்கும் அப்படின்னு. இப்போ எல்லாத்தையும் ஹாலில் எடுத்து வச்சுருவேன். ஏன்னா இன்னும் ரெண்டு நிமிஷம் தான் இருக்குது. நம்ம எடுத்து வச்சுட்டு துவா கேட்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நோம்பு நேரம் வந்துடும். பிஸ்மில்லா சொல்லி நம்ம வந்து நோம்பு திறந்துட வேண்டியதுதான். நோம்பு திறக்க கடைசி நேரத்தில் பார்த்திங்கன்னா கரும்பு சாறு வேறு வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதையும் எடுத்து வச்சுருக்கேன், பசங்க குடிப்பாங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் இது கூட இளநீ வேறு வாங்கிட்டு வந்துட்டாங்க. எல்லாத்தையும் நம்ம உடச்சி வைக்க முடியாது, இளநீ வந்து நாளைக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு அதை அப்படியே வச்சுட்டேன். இப்போதைக்கு இருக்கிறத வச்சு நோம்பு திறந்துடலாம் அப்படின்னு இதை வச்சு நோம்பு திறந்துட்டோம். இனி அதுக்கப்புறம் சகருக்கு என்ன பண்ண அப்படின்னு பார்த்துடலாம். வாங்கி வச்சிருந்த மீன் ஃப்ரீசர்லேருந்தே வெளியே எடுத்து வச்சுட்டேன். அப்போ தான் ஐஸ் கொஞ்சம் கம்மியாகும், நம்ம வந்து குழம்பு வைக்கிறதுக்கும் பொரிக்கிறதுக்கும் மசாலா தடவை கரெக்டாக இருக்கும் அப்படின்னு இப்போ தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கேன். குழம்பு மீன் அவ்வளோவா யாரும் சாப்பிட மாட்டாங்க. அதனால் மீன் தலை பக்கமும் அந்த வயிற்று பக்கம் உள்ள அந்த நாலு பீஸ் மட்டும் குழம்புக்கு எடுத்திருக்கேன். மீதி எல்லாம் பொரிச்சிடலாம் அப்படின்னு இங்கே எடுத்து வச்சுருக்கேன். மீன் பொரிக்கிறதுக்கு கடையில் வாங்கின ஃபிஷ் ஃப்ரை மசாலா கொஞ்சம் இருந்துச்சு, அதையும் இன்றைக்கி சேர்த்து காலி பண்ணிடலான்னு அந்த மசாலா தூள் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இது கூட காரத்துக்கு மிளகாய் தூளும் மஞ்சள் தூள் உப்பு சேர்த்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கலந்துட வேண்டியதுதான். சிக்கனுக்கு எப்படி மசாலா தடவி ஃப்ரை பண்ணுவோமோ அதே மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஏன்னா சகருக்கு வந்து நைட்டு எஞ்சி பொரிச்சிக்கலாம். ஏன்னா எப்போவுமே பொரிச்சு வச்சிட்டோம் அப்படின்னா ஆறிடும். அதனால் சூடாக பொரிச்சோம் அப்படின்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ரீசரில் வச்சுட்டேன். இப்போ மீன் குழம்புக்கு தாளித்து விட்டுடலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். தாளிக்கிறதுக்கு என்னெல்லாம் சேர்த்துருக்கேன்னா கடுகு, உளுந்தம்பருப்பு, சோம்பு, அதுக்கப்புறம் வெந்தயம், இவ்வளோ தான். இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் மொத்தமாக சேர்த்து நல்லா வதக்கிட வேண்டியதான். இன்றைக்கி மீன் குழம்புக்கு எல்லாத்தையும் அப்படியே முழுசாகவே போட்டேன். இதுவே மற்ற டைம் அப்படின்னா தக்காளி பழம் தனியாக அரைச்சி போட்டிருப்பேன், அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி சும்மா எப்படியே போட்டு வதக்கிடலாம் அப்படின்னா எல்லாத்தையும் முழுசாக போட்டு வதக்கிட்டேன். இப்போ குழம்புத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு மூணு கரண்டி அளவுக்கு குழம்புத்தூள். இது கூட பார்த்திங்கன்னா புளி பேஸ்ட் வந்து அரைச்சி வச்சுருந்தேன். எவ்வளோ தேவையோ அதையும் சேர்த்துட்டு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி இதை நல்லா கரைச்சிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துடணும். அதுக்கப்புறம் இந்த மசாலா தண்ணி கொஞ்சம் கொதிக்கணும். உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு நான் வந்து தேங்காயில் வந்து பூண்டு சேர்த்து அரைச்சிருக்கேன். ஒரு அஞ்சு பல் பூண்டு சேர்த்து நல்லா அரைச்சிருக்கேன். அதையும் இதில் சேர்த்துட்டு திரும்ப ஒரு டைம் இது நல்லா கொதித்து வரணும். அதுக்கப்புறம் கடைசியில் க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீனை ஒன்று இதில் சேர்த்துற வேண்டியதுதான்.
மீன் குழம்புக்கு எப்போவுமே என்ன பண்ணுவேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு தாளிக்கிறத கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு கடைசி சேர்த்துக்குவேன். இந்த தடவை அப்படி சேர்க்கலை. ஃபஸ்ட்டு தாளிக்கும் போதே அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு அதோட மசாலா எல்லாம் சேர்த்து மீனும் கடைசியில் போட்டுட்டேன். இப்போ லாஸ்ட்டாக கொத்தமல்லியில் சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டோம் அப்படின்னா மீன் வந்துடும். குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடும். அவ்வளோதான். மூணாவது நோம்புக்கான சகர் சாப்பாடு வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு கிச்சனையும் க்ளீன் பண்ணிடுவேன். அந்த வேலை தான் இப்போ முடிச்சிட்ருக்கேன். இந்த வேலையெல்லாம் முடியறதுக்கு பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு பதினொன்றரை மணிக்கிட்ட ஆயிடுச்சு. இனி இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு படுத்துட்டோம் அப்படின்னா தான் சகருக்கு எந்திக்க முடியும் அப்படின்னு சரியாக. அதுக்கப்புறம் ஒரு மூணே கால் மணிக்கு திரும்ப எந்திரிச்சேன். ஃப்ரீசரில் மீன் இருந்துச்சு பார்த்திங்களா, அதை எடுத்து வெளியே வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறமா மீன் வந்து பொரிக்க ஆரம்பிச்சிட்டேன். மீன் பொரிக்கும் போது கருவேப்பிலை நிறைய சேர்த்துருக்கேன். அப்போ தான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், வாசனையும் நல்லாயிருக்கும் அப்படின்னு. கையோட குழம்பும் பக்கத்துலேயே சூடு பண்ணி வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து மீன் பொரிக்கும் போது மசாலா கொஞ்சம் கூட உதிரவே இல்லை. சிக்கன் ஃப்ரை பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருந்துச்சு. டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சகர் சாப்பாடு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. காஃபி மட்டும் போட்டுட்ருக்கேன். எல்லா வேலையும் முடிஞ்சதோட ஸோ மூணாவது நோம்பு பிஸ்மில்லா சொல்லி வைக்க வேண்டியதுதான் அல்ஹம்துலில்லாஹ். ஸோ இனி அடுத்து இந்த மூணாவது நோம்போட இஃப்தாருக்கு என்ன பண்ணேன், நாலாவது நோம்புக்கு சகருக்கு என்ன பண்ணேன் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து வியாழக்கிழமை அன்றைக்கி எடுத்தது. அதாவது நாலாவது நோம்பு வந்து வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைக்கு என்ன பண்ணலாம் சகருக்கு அப்படிங்கிறது தான். அது கூடவே இன்றைக்கான இஃப்தாருக்கு நான் என்னெல்லாம் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். ஃப்ரிட்ஜில் வந்து கொஞ்சம் கைமா வாங்கி வச்சுருந்தேன். அதுதான் இன்றைக்கி வெளியே எடுத்து வச்சுருக்கேன். ஸோ கைமாவில் வந்து கபாப் மாதிரி உருண்டை பிடிச்சிட்டு கோலா உருண்டை குழம்பு, அதுவும் கறி மசாலா குழம்பு மாதிரி தான் நல்லாயிருக்கும். இது கூடவே ரசமும் வச்சுருவேன். இது குழம்பு வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். அதனால் ரசமும் வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ இந்த கறிக்கு வந்து நம்ம உருண்டை பிடிக்கிறதுனால வெங்காயம் நிறைய தேவைப்படும். அதனால் வெங்காயம் நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூடவே ரசத்துக்கு தேவையான கொத்தமல்லி, பச்சை மிளகாய் எல்லாம் மொத்தமாக கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ முதல் வேலை சகருக்கு வந்து அந்த கோலா உருண்டையை வந்து எப்பவுமே ரெடி பண்ணி வைக்கிறது தான். கைமா வந்து நல்லாவே ரெண்டு வாட்டி க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இப்போ இதில் ஃபஸ்ட்டு என்ன சேர்க்கணும் அப்படின்னா கடலை மாவு. இது உருண்டை பிடிக்கும்போது கொஞ்சம் கெட்டியாக வரணும். அதனால் கடலை மாவு வந்து ஒரு மூணு கரண்டி அளவுக்கு சேர்த்துருக்கேன். பொடிசாக கட் பண்ண வெங்காயம், கருவேப்பிலை, காரத்துக்கு ஒரே ஒரு பச்சை மிளகா பொடிசாக கட் பண்ணியிருந்தேன், அதையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா பொடி, அதாவது மல்லித்தூள், அதையும் சேர்த்ததுக்கப்புறம் காரத்துக்கு மிளகாய் தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். இனி இது கூட உப்பு சேர்க்கணும், கரம் மசாலா தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விடணும். நம்ம தனியாக கபாப் மசாலா போடுறதா இருந்தால் அதுக்குன்னு கபாப் மசாலா பவுடர் இருக்குது, அது போட்டோம் அப்படின்னா ரெட் கலரில் வரும். நான் இன்றைக்கி வந்து குழம்பா வைக்கிறதுனால அந்த மசாலா சேர்க்கலை. நார்மலாக வீட்டில் இருக்கக்கூடிய மசாலா சேர்த்துருந்தேன். அதனால் கலர் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வரும். இப்போ நான் சொல்லியிருந்த மசாலா எல்லாம் இது கூட சேர்த்துற வேண்டியதான். இப்போ கடைசியாக தான் கரம் மசாலா தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்க்கேன். எல்லாம் சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்குவேன். கலந்து விட்டதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, அப்படியே நம்ம உருண்டை பிடிச்சோம் அப்படின்னா உதிர்ந்துடும். அதனால் நான் இதை வந்து ரெண்டு இதாக பிரித்து மிக்சி ஜாரில் வந்து கொஞ்சம் நைஸாக அரைச்சி எடுத்துக்குவேன். அப்போ தான் நம்மளுக்கு உருண்டை பிடிக்கும்போது நல்லா டைட்டாக இருக்கும். குழம்புல போட்டோம் அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் உடையாது. அதனால் ரெண்டு இதாக பிரித்து நான் வந்து மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன்.
இப்போ வந்து கறி வந்து முடிஞ்ச அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். உப்பு காரம் வந்து பார்க்க முடியாது, ஏன்னா நோன்பு வச்சுக்கிறதுனால டேஸ்ட் பார்க்க முடியாது அப்படின்னு அப்படியே வச்சுட்டேன். நோன்பு திறந்ததுக்கப்புறம் செக் பண்ணி பார்த்துட்டு மறுபடியும் வேணுன்னா சேர்த்துக்குவேன். இது முடித்த கையோட குழம்புக்கு ரசத்துக்கு என்னென்ன தேவையோ எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டேன். மற்ற நாள் பண்ணுற சமையலோட இந்த நோம்பு நேரம் தான் பார்த்திங்கன்னா ரொம்ப அவசரமாக பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அந்த நேரம் எனக்கு வந்து எங்கள் அம்மா சொல்கிற டைலாக் தான் எனக்கே தோணுச்சு. என்ன அப்படின்னா, சமையல் வேலையை வந்து கொஞ்சம் லேட்டாக பார்க்கலாம் அப்படின்னு வச்சுட்டா நேரம் ஆயிரும். அப்போ எங்கள் அம்மா சொல்கிற டைலாக் என்ன அப்படின்னா, நேரம் வருதா போதா, சீக்கிரம் எல்லா வேலையும் முடிங்க அப்படின்னு சொல்லும். அதான் எனக்கு தோணுச்சு. அதனால் அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு பார்த்தா இன்னும் லேட் ஆயிரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு பாதி வேலையை முடிச்சிட்டேன். கையோட மண்பானையிலையும் தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, அதையும் ஊற்றி வச்சுட்டு வாட்டர் மிலன் வந்து நேற்று சாப்பிட்டதுக்கப்புறம் பாதி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன், அதையும் எடுத்து வச்சுட்டேன். இப்போ நானும் பிள்ளைங்களும் என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா, நோம்பு திறக்கிறதுக்கு வந்து இன்னும் ஒரு அரை மணி நேரம் தான் இருக்குது, வாட்டர் மிலன் எல்லாம் கட் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு நான் அதை பண்ணிகிட்ருக்கேன். பிள்ளைங்க வந்து இளநீ கட் பண்ணி வைக்கிறாங்க. நோம்பு திறக்கிற நேரம் இந்த தண்ணி, இந்த வாட்டர் மிலன் இதை விட பார்த்திங்கன்னா இளநீ தான் ரொம்பவே நல்லது. இந்த உடம்பு ஹீட்டை அப்படியே குறைக்கும். அதனால் ஃபஸ்ட்டு இளநீ தான் குடிக்கணும் அப்படின்னு வாங்கின இளநீ எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா கட் பண்ணி தண்ணி அதில் ஊற்றிட்டு, தேங்காய் இருக்கும் பார்த்திங்கன்னா அதை தனியாக எடுத்து வச்சுருக்காங்க அப்புறமா சாப்பிட்றதுக்காக. ஸோ அப்படியே அடுத்தடுத்து ஒவ்வொரு வேலையாக நம்ம முடிச்சிட்ருக்கோம். இப்போ நோம்பு திறக்கிறதுக்காக நாங்கள் எல்லோரும் ரெடி பண்ணது எல்லாமே தயாராக இருக்குது. என்னெல்லாம் இருக்குன்னு ஒரு ரவுண்டு பார்த்துடலாம். வடை, பஜ்ஜி, சமோசாலாம் வாங்கி வச்சுருக்காங்க. வாட்டர் மிலானு, அப்புறம் புட்டிங் உள்ளது கொஞ்சம் இருந்துச்சு, அதையும் எடுத்து வச்சுருக்கேன். இளநீ உடச்சி வச்சுருக்கேன். நோம்பு கஞ்சி எடுத்து வச்சுருக்கோம். அவ்வளோதான் அல்ஹம்துலில்லாஹ். இனி நோம்பு திறக்கிறதுக்கு எல்லாத்தையும் பக்கத்தில் எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து துவா கேட்க ஆரம்பிச்சிடலாம். எப்படி நோன்பு வைக்கும்போது அல்லாஹ் நம்மளுக்கு உணவு வழங்கி அது மூலமாக உதவி செஞ்சானோ அதேமாதிரி நோன்பு திறக்கிறதுக்கும் இந்த அளவுக்கு உணவு மூலமாக நம்மளுக்கு வந்து உதவி செஞ்சிட்ருக்கான். அதுக்காகவே நம்ம வந்து அல்லாஹ்வுக்கு நிறைய நன்றி சொல்லணும். இந்த நோம்பு நேரம் நம்ம கேட்கக்கூடிய ஹதீஸில் வந்து ஒரு ஹதீஸ் வந்து எனக்கு ஞாபகம் இருக்குது. என்ன அப்படின்னா, ரசூலுல்லாஹ் காலத்தில் வந்து நோன்பு வைப்பாங்க. அப்போ அவங்க சாப்பிடக்கூடிய அதிகமான உணவு வந்து பேரிச்சம்பழம் மட்டும்தான். நோன்பு வைக்கும்போதும் சரி, நோன்பு திறக்கும்போதும் பேரிச்சம்பழம் மட்டும்தான் அவங்க உணவாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ஒரு பேரிச்சம்பழத்தை ரெண்டு பேர் அப்படி இல்லைன்னா மூணு பேர் பங்கு போட்டு சாப்பிடக்கூடியவங்களாக இருந்தாங்க. ஆனால் நம்மளுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த அளவுக்கு உணவு வழங்கி நோன்பு வைக்கிறதுக்கு நோன்பு திறக்க உதவி செய்கிறான் அப்படிங்கும்போது ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம வந்து அல்லாஹ்க்கு நன்றி செலுத்தக்கூடியவங்களாக இருக்கணும். நிறைய திக்ரு செய்யுங்க, பாவ மன்னிப்பு அதிக அதிகமாக கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் இனி மீதி வரக்கூடிய நோன்பை இதை விட இன்னும் சிறப்பாக்கி வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் எனக்காகவும் உங்களுக்காகவும் துவா செஞ்சுக்கிறேன். நீங்களும் துவா செய்யுங்க. நோன்பு திறந்து மகரிப்லாம் தொழுததுக்கப்புறமா நாலாவது நோன்பு, அதாவது வெள்ளிக்கிழமை ஃபஜரில் வைக்கக்கூடிய நோம்புக்கான சாப்பாட்டு வேலை நடந்துகிட்ருக்கு. ரசம் வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ரசத்துக்கு எல்லாம் அரைச்சிட்டேன். அப்புறம் அந்த குழம்புக்கு வந்து தேங்காய் எல்லாமே அரைச்சி வச்சுட்டேன். கைமா எல்லாம் மசாலா மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தது வந்து காரம் எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு அதை வந்து சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வச்சுட்டேன். இது வந்து அப்போ தான் பொரிச்சு எடுக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் அப்படின்னு.
ஃபஸ்ட்டு இதை பொரித்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா கடைசியில் தான் குழம்புல போட போகிறேன். இப்போ ஒன்று ஒன்றா பொரித்து எடுத்துக்கலாம். ஸோ உருண்டை பிடிக்கும்போது கொஞ்சம் கையில் ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா மறுபடியும் கொஞ்சம் கடலை மாவு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை நல்லா உருண்டை பிடிச்சி பொரித்தோம் அப்படின்னா உடையாமல் வரும். நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு மூணு உருண்டை பொரித்தேன், எனக்கு கொஞ்சம் உடையிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வந்து திரும்ப பொரித்து எடுத்துட்டேன். இனி மீதி இருக்கிற உருண்டையும் பொரித்து எடுத்துட்டோம் அப்படின்னா வேலை முடிஞ்சிடும். ஸோ எனக்கு வந்து கொஞ்சம் லோ ப்ரெஷராக இருக்குது அப்படிங்கிறதுனால எனக்கு எலக்ட்ரால் ஜூஸ் வந்து வாங்கி கேட்டிருந்தேன், அது வாங்கி வச்சுருந்தாங்க. அதையும் கொஞ்சம் குடிச்சிட்டு தெம்பாக வந்து நோன்பு வைக்க வேண்டியதுதான். ஸோ கறி வந்து சூப்பராகவே இருந்துச்சு. மசாலா எல்லாம் பார்த்திங்கன்னா கரெக்டாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு ஒன்று சாப்பிட்டு பார்த்தேன், உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருந்துச்சு. அதனால் கூட ஒன்று எடுத்திருக்கேன் சாப்பிட்டு பார்க்குறதுக்காக. இனி இதுக்கப்புறமா ரசத்துக்கு தாளிச்சிடலாம். எண்ணெய்லாம் போட்டு தட்டி வச்சுருக்கேன் அப்படின்னா தக்காளி பழம், பூண்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாமே ஒன்றா தட்டி வச்சுட்டேன். இப்போ ரசம் தாளிச்சிடலாம். ரசம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வைக்க போகிறேன். நிறைய வச்சுட்டோம் அப்படின்னா ரெண்டு மூணு நாளைக்கு கிடக்கும். அதனால் சின்ன பாத்திரத்தில் தான் வைக்க போகிறேன். எண்ணெய் ஊற்றிருக்கேன், கடுகு, உளுந்தம் பருப்பு, காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன். மிளகுத்தூளும் உப்பும் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக காயப்பொடி எல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறம் அரைச்சி வச்சிருந்த மசாலாவும் சேர்த்துட்டு இதுக்கு வந்து மஞ்சள் தூள் தேவைப்படும். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு தண்ணி எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். ரசத்துக்கு வந்து புளி பேஸ்ட் பண்ணி வச்சுருந்தேன், அது எவ்வளோ தேவையோ ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிட்டு உப்பு தேவைப்படும், ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். ஸோ இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கறதுக்காக லாஸ்ட்டாக ஒரு சின்ன பீஸ் வந்து வெல்லம் சேர்த்துருக்கேன். கொதிக்கிறதுக்கு முன்னாடி அப்படியே ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். இப்போ வந்து கறி உருண்டை குழம்பு வச்சிடலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு பொடிசாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி பழம் வந்து ரெண்டு தக்காளி பழம் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்க்கணும். இப்போ இதுலேருந்து இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா தூள் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூளும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஏற்கனவே இந்த கறியில் போட்டு மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஒரு கரண்டி அளவுக்கு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்துட்டு அரைச்சி வச்சிருந்த தக்காளி பழம் இதில் ஊற்றிட வேண்டியதுதான். இப்போ தாளிக்க வேண்டிய பொருள் எல்லாம் சேர்த்தாச்சு. தக்காளி பழம் சேர்த்து நல்லா கலந்ததுக்கப்புறமா குழம்பு மசாலா தூள் சேர்க்கணும். காரம் வந்து இது கொஞ்சம் கம்மியாக இருந்தால் போதும் இந்த குழம்புக்கு அப்படிங்கிறதுனால ரெண்டே ரெண்டு கரண்டி மட்டும் குழம்பு மசாலா தூள் சேர்த்துருக்கேன். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு அரைச்சி வச்சிருந்த தேங்காயும் இதோட சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுறலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடணும். அதுக்கப்புறம் எப்பவும் போல் குழம்புக்கு தேவையான காரம் உப்பு கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு வேணுன்னா சேர்த்துக்கணும். எனக்கு வந்து இந்த குழம்புக்கு தேவையான காரம் எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. இப்போ நான் சேர்க்குறது வந்து கஸ்தூரி மேத்தி கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். அப்போ தான் அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சுட்டு கடைசி நேரத்தில் பொரிச்சு வச்சுருந்த மட்டன் உருண்டை அது எல்லாத்தையும் அதில் சேர்த்துற வேண்டியதான். சேர்த்துட்டு அப்படியே பத்து நிமிஷம் சிம்மில் வச்சிடணும். ஸோ குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். வீடியோ வந்து கொஞ்சம் ஸ்பீடாக போன மாதிரி இருக்கும். ஏன்னா ரெண்டு நோம்புக்குள்ளே வீடியோ ஷேர் பண்ணுறேன் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி போட்டிருக்கேன். அவ்வளோதான் அல்ஹம்துலில்லாஹ். நாளைக்கு உள்ள சகர் சாப்பாடு வேலை எல்லாமே முடிஞ்சிட்டு, அதாவது வெள்ளிக்கிழமை நம்ம சகர் வைக்கக்கூடிய சாப்பாடு சோறு பொங்கியாச்சு. அதுக்கப்புறம் மட்டன் கொலை உருண்டை ரெடி ஆயிடுச்சு. ரசம் வச்சுருக்கேன், அவ்வளோதான். இந்த பொரிச்சு போட்டிருந்த இந்த கறி எவ்வளோ தூரம் இந்த குழம்புல ஊறுதோ அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இனி இன்ஷால்லா நாலாவது நோன்பு வந்து ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான் அல்ஹம்துலில்லாஹ்.
எங்களுடைய மூணாவது நாலாவது ரெண்டு நோம்புக்கான இஃப்தார் சகருக்கான ரெசிபி நான் வந்து இதான் பண்ணியிருந்தேன். நோன்பு அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக வச்சு நோம்பு திறந்தாச்சு. இப்போ அஞ்சாவது நோம்புக்கான வீடியோ வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இன்ஷால்லா அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த நோம்பில் முடிஞ்ச அளவுக்கு நிறைய நிறைய துவா கேளுங்க. நம்ம துவா வந்து அல்லாஹ் வந்து கண்டிப்பாக கபுலாக்குவான். Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.